நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல ஒரு அருமையான 2+ வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏரியா பார்த்திங்கனாக்கா வில்லரசம்பட்டி. வில்லரசம்பட்டியிலேருந்து குளம் போகிற ரோட்டில் சரியாக அந்த villarasampatti 4 ரோடு சர்க்கிள், அந்த சர்க்கிள்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. 1.5 கிலோமீட்டரில் அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கட் ரோடு டிஸ்டன்ஸில் இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பகுதியில் காற்றோட்டமான மிக அருமையான ஒரு இடத்துல இந்த பில்டிங் இருக்குது. நல்ல போர்ட்டிகோ, பெரிய போர்ட்டிகோ, 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ. போர்ட்டிகோ சைஸ் 20க்கு 30. பில்டிங் கட்டி 3 வருஷம் ஆகுதுங்க. சொந்தத்துக்காக கட்டியிருக்கிறாங்க பில்டிங்கு. நல்லா பார்த்து பார்த்து அருமையாக கட்டின பில்டிங்கு. தரமான மெட்டீரியல்ஸ், அற்புதமான டிசைனிங் எல்லாம் பண்ணி பில்டிங் நல்லா தெளிவாக இருக்குங்க. 18க்கு 18 ஹாலு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழே கிரவுண்டில் 16க்கு 10 பெட்ரூமு ப்ளஸ் அட்டாச் பாத்ரூம், 16க்கு 10 dining kitchen plus dining hall, ஒரு பூஜா ரூமு நல்லா தெளிவாக இருக்குது. 640 சதுரடியில் போர் போட்டிருக்கிறாங்க தண்ணி வசதிக்கு. தண்ணி நல்லா அருமையான தண்ணி வசதியோட நல்ல ஒரு பெரிய வீடு. 2 ஃபேமிலி இருந்துக்கலாம். மேலே கீழே 2 ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு நல்ல அற்புதமான ஒரு பெரிய வீடு. வீட்டில் மேலேயும் வந்து 16க்கு 10 பெட்ரூம் ஒன்று, 10க்கு 12 பெட்ரூம் ஒன்று. அந்த 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் வச்சுட்டாங்க. உள்ளே ஸ்டெப்ஸு, நல்ல ஒரு பெரிய ஹாலு ஸ்பேஸு, வெளியே நல்லா தார் ரோடு, ஒரு 24 அடி தார் ரோடு, வடக்கு பார்த்த திசை, வடக்கு பார்த்த வாசல். பில்டிங் வந்து நல்லா அருமையாக தெளிவாக இருக்குது. அதேமாரி பில்டிங் லோனில் இருக்குதுங்க. ஒரு 35 லட்ச ரூபா லோனில் இருக்குது. லோன் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அந்த லோனை அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாம். நேஷ்னலைஸ் பேங்க்கில் தான் லோன் இருக்குது. நல்லா லோன் போடுற அளவுக்கு கெப்பாசிட்டியானவங்க அப்படியே லோனையும் டேக் ஓவர் பண்ணிக்கலாம். 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதன் விலை பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது, குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. பில்டிங் பார்த்துட்டு பிடிச்சிருக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து பில்டிங்கை விசிட் பண்ணிவிட்டு போங்க. நல்லா ஒரு 2 ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு நல்லா அருமையான பில்டிங். ஈரோட்லேருந்து டவுன்லேருந்து நல்லா நியரஸ்ட்டு ஒரு 5-6 கிலோமீட்டரில் நல்லா ஒரு அற்புதமான இயற்கை சூழல், காற்றோட்டமான இடம், நல்ல தண்ணி வசதி எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. 30க்கு 50, 1500 சதுரடி பில்டிங்கு, வடக்கு பார்த்த திசையில், வடக்கு பார்த்த சைட்டு, நல்லா அற்புதமாக இருக்குது. வாஸ்துப்படி எல்லாமே நல்லா அருமையாக கட்டியிருக்கிறாங்க. சொந்தத்துக்குன்றதுனால மெட்டீரியல்லாம் நல்லா தரமாக போட்டு பண்ணியிருக்கிறாங்க.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். erode மாநகர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றி உள்ள பகுதிகளில் வீடு, நிலம், தோட்டம் முதலியவற்றை வாங்குவதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லோ பட்ஜெட்டில் வீடு வேணுனாலும் நிறைய இருக்குது, கால் பண்ணுங்கள். வீடுகள் நிறைந்த பகுதியில், நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைந்த பகுதியில் இந்த வீடு இருக்குது. சொந்தத்துக்கு கட்டின வீடுங்கிறதுனால அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.